මැයි පළවෙනිදා ක්ෂේත්‍රයේ කම්කරුවන්ගේ පඩි පිළිබඳ ගැසට් පත්‍රයක් විශේෂ ගැසට් නිවේදනයක් නිකුත් කරා.
மே மாதம் 1ஆம் தேதி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் விசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. அதேபோன்று ஜனாதிபதியும் கொட்டகலையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு 1700 ரூபாய் சம்பளம் வழங்குவதாக வாக்குறுதி வழங்கினார்.
ඒ වගේම ජනාධිපතිතුමා කොටගලත් සහභාගී වෙලා 1700ක පඩි ලබා දෙනවා කියන පොරොන්දුව ලබා දුන්නා.
அந்த வர்த்தமானி மீண்டும் மே மாதம் 21ஆம் தேதி திருத்தம் கொண்டு வரப்பட்டு மேலும் ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டது.
ඒ ගැසට් පත්‍රය නැවත මැයි මාස 21 වෙනිදා සංශෝධනය කරලා තවත් ගැසට් පත්‍රයක් නිකුත් කරා.
கடந்த ஜூன் 10ஆம் தேதி அனைத்து வர்த்தமானிகளையும் ரத்து செய்து வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. என்னுடைய கேள்வி என்னவென்றால், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்று.
දැන් පසුගිය ජූනි 10 වෙනිදා මේ සියලු ගැසට් පත්‍ර ටික අවලංගු කරලා ගැසට් පත්‍රයක් නිකුත් කරලා තියෙනවා.
நாட்டுக்கு டாலர் கொண்டு வரும் இந்த மக்கள் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர்.
මං අහන්නේ ආණ්ඩුවේ ස්ථාවරය මෙදිලි කරන්න කියන එක මම ඉල්ලනවා.
කතානායකතුමනි,
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அதனால்தான் அரசாங்கம் தலையிட்டு தொடர்ச்சியாக இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து வருகிறது. முதலாளிமார் சம்மேளனம் நீதிமன்றம் சென்று வழக்கு தாக்கல் செய்தமையினால் எனக்கு இது தொடர்பில் கருத்து தெரிவிக்க முடியாது. ஆனால் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம்.
ප්‍රකාශ කරන්න බෑ. හැබැයි අපේ රජයේ ස්ථාවරය ඒක, ඒ පිළිබඳව අපි ඒ ස්ථාවරෙම ඉන්නවා.